உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
Hezbollah இன்னைக்கு தொடர்ந்து இஸ்ரேலுடைய பல்வேறு பகுதிகளில் தாக்குதல் நடத்துறதுனால இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பல லட்சம் மக்கள் எல்லாமே இடம்பெயர்ந்து கொண்டு வருகிறார்கள் நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பாக கலீலியா என்ற இடமாகட்டும், ஹைஃபா துறைமுகமாகட்டும், இங்கிருந்து பல மக்கள் வெளியாகிட்டு இருக்காங்க. குறிப்பாக 2 லட்சம் மக்கள்கள் பல இடங்கள்ல இருந்து இடம்பெயர்ந்து போயிருக்கிறாங்க. அதே போல 3 லட்சம் மக்கள் ஹைஃபாவில் எங்கே தங்குவது என்ற ஒரு நிலை தெரியாமல் பயத்தோடு இன்னைக்கு பல்வேறு இடங்கள்ல இருந்து வெளியாகிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த செட்டிலர்ஸ் தீவிரவாதிகளுடைய ஆக்கிரமிப்பு என்பது இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா லெபனானுடைய எல்லையிலிருந்து வெளியேறிட்டு இருக்கிறாங்க, இஸ்ரேலிருந்து வெளியேறிட்டு இருக்கிறாங்க. காரணம், அங்கு ஒவ்வொரு மணி நேரத்திற்கு ஒருக்காக ரெட் அலர்ட் சவுண்டு கொடுக்கப்பட்டு கொண்டே வருகிறது. அந்த ஒரு ஆபத்தான சூழலாக இஸ்ரேல் முழுக்கவே மாறிடுச்சு. இஸ்ரேல் மக்களுக்கு இல்லை உடன்பாடும் கிடையாது, நிம்மதியும் கிடையாது. IDF செய்வது எல்லாமே தீவிரவாத தன்மை தான். இதன் மூலம் இஸ்ரேல் மக்கள் நேரடியாகவே பாதிக்கிறாங்க அப்படிங்கிறதான் அடுத்தடுத்த செய்திகள் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ஜெருசலம் பகுதியில் இன்னைக்கு இஸ்ரேலியர்கள் குடியேற்றவாசிகள் எல்லாமே அட்டுழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மத பிரச்சனையாக ஒரு மதப்போராக இதை மாற்றணும் அப்படிங்கிறதுல ஒரு கண்ணும் கருத்துமா செயல்பட்டு இருக்காங்க. அல் அக்ஸா மசூதிக்குள்ள இன்னைக்கு செட்டிலர்ஸ் தீவிரவாதிகள் உள்ள போய் பூஜை நடத்திட்டு இருக்கிறாங்க. பூஜை புனஸ்காரம்லாம் செய்து அங்கே அசிங்கம் பண்ணி பல்வேறு கேலி கூத்துகள், மதுபானம் குடிப்பது போன்ற பல்வேறு அனாச்சார வேலைகள் எல்லாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதன் மூலம் இதை ஒரு மதப்போரா மாற்றணும் முஸ்லீம்களை வெறியேற்றி அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமா இருக்கிறாங்க. அதாவது ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு வெளியே அப்படின்னா மத நம்பிக்கை அடிப்படையில் ஒருத்தங்க என்ன பண்ணிட்டு இருப்பான்னா பூஜை பண்ணிட்டு இருப்பான், அந்த பிரச்சனை நம்மளை நெருங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சுழற்சி முறையில் அல் அக்ஸாக்குள்ள அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய IDF இராணுவ துருப்புகளுடைய பாதுகாப்போடு இஸ்ரேலுடைய துருப்புகள் உள்ளே போகிறாங்க. ஆனால் அல் அக்ஸாவுக்கு சொந்தமான முஸ்லீம்கள் வெளியே வீடுகளில் அடைபட்டு கொண்டு இன்னைக்கு சித்திரவாதைக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது எவ்வளோ பெரிய அநீதி என்பது கண்ணுக்கு எதிரே நம்மளால தெரியுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அடுத்து நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா நடத்தின ஒரு தாக்குதலுடைய விவரங்கள் எல்லாமே இன்னைக்கு வெளியாயிருக்கு. ஸோ அந்த விவரங்களின் அடிப்படையில் நேற்றைய காலை தினத்தில் 4 மணிக்கு ஹிஸ்புல்லா தனது எதிர்த்தாக்குதலை ஆரம்பிச்சிச்சு. அப்படி ஆரம்பிக்கும் போது ஃபத்தாஹ் 1, ஃபத்தாஹ் 2 என்று சொல்லக்கூடிய அந்த மிசைல்கள் பயன்படுத்தப்பட்டுச்சு. ஸோ இங்கே ஒரு விஷயத்த சொல்லணும், இதுவரையும் ஹிஸ்புல்லா பயன்படுத்திய எல்லா ஆயுதங்களும் பழைய ஆயுதங்கள் தான், எதுவுமே புதுசு கிடையாது, எல்லாம் ஓல்டு வெர்ஷன் தான். எல்லாத்தையும் அது சரியான முறையில் பயன்படுத்திட்டு இருந்துச்சு. இன்னைக்கு காலத்தின் தேவை தந்த மக்களையும் நாட்டையும் விடுதலை பலஸ்தீனையும் மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் புதிய மிசைல்களை கையில் எடுத்திருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் சொன்ன மாதிரி அந்த மொசாதுடைய தலைமையகத்தின் மேலே அந்த கத்தர் 1 என்று சொல்லக்கூடிய பெலஸ்டிக் மிசைல்களை முதல் முறையாக பயன்படுத்தியிருக்கு. ஸோ நேற்றைய தினம் பயன்படுத்துறதெல்லாம் ஓல்டு வெர்ஷன் அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. அதில் முதல் இடம் பாருங்க, ஃபத்தாஹ் 1 ராக்கெட்டுகளுடன் வடக்கு கட்டளைகளான IDFஇன் அமோசான் தளவாடங்கள் எல்லாத்தையும் அழிச்சிருக்கு. ரெண்டாவது ஃபத்தாஹ் 2 என்ற அதே ராக்கெட்டை பயன்படுத்தி கூடிய ஜிக்ரான் பகுதியில் உள்ள ஒரு வெடிபொருள் தொழிற்சாலை அழிச்சிருக்கு. மூணாவது ஃபவுலா மேற்கில் உள்ள மெகிடோ என்று சொல்லக்கூடிய இராணுவ விமான நிலையத்தின் மீது ஃபதா 2 என்று சொல்லக்கூடிய ராக்கெட்டை பயன்படுத்தியிருக்கு. கிரியாத் ஸ்மோனா குடியேற்றத்தின் மேலே லோப்பாம்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி அடிச்சிருக்கு. IDFஇன் 146வது பிரிவின் நஃப்தாலி தளத்தில் ஏவுதளத்தை தாக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற ஏவுகணைகளை அதன் மேலே ஏற்படுத்தி தாக்குதல் நடத்தியிருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய பட்டியல், கிட்டத்தட்ட 5 இலக்குகள் மேலே, ஒவ்வொரு இலக்குக்கும் இஸ்ரேலுக்கு ரொம்ப முக்கியமான இலக்காக காணப்படுது, முக்கியமான இடங்களாக காணப்படுது. ஸோ அந்த இடங்களை தான் நேற்று டார்கெட் வச்சு அடிச்சிருக்கு. ஸோ இந்த தகவல்கள் வழியாக நம்மளால் புரிஞ்சுக்க முடிகிறது, ஹிஸ்புல்லா ஓயவில்லை, ஹிஸ்புல்லாவுடைய அடி இரட்டிப்பாக இருக்கிறது. ஆனால் சோசியல் மீடியாக்கள், உலகத்தில் இருக்கிற பல்வேறு பல்வேறு மீடியாக்கள் எல்லாமே அதை சுருக்கி காட்டிட்டு இஸ்ரேலை மிகைப்படுத்தி காட்டுது அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதில் வெற்றி தோல்வி என்பதை தாண்டி இதில் பாதிக்கப்படக்கூடியது மக்கள் தான். ஆனால் இங்கே ஒரு எதர்ச்சியான விஷயத்தை நம்ம இங்கே புரிஞ்சுக்கணும். ஹிஸ்புல்லாக்குள்ள ஸ்பை கிடையாம கிடையாது, இஸ்ரேலுக்குள்ளேயும் ஸ்பை கிடையாம கிடையாது. ரெண்டு பக்கமும் உளவாளிகள் இருப்பாங்க. ஹிஸ்புல்லாவுக்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய ஏதோ ஒரு உளவாளி கொடுத்த தகவலின் அடிப்படையில் தான் பேஜர் தாக்குதல் என்பது நடைபெற்றிருக்கு. ஸோ அதே ஹிஸ்புல்லாவுக்கு இஸ்ரேலுக்குள்ள சில உளவாளிகள் இருக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டாக சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு ட்ரோன் அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய புகைப்படங்களை எல்லாம் கலெக்ட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய லேண்ட்மார்க்கை நோட் பண்ணி இன்னைக்கு தாக்குதல் அதை அடிப்படையில் தான் வச்சு முன் எடுத்துட்டு இருக்கு. ஸோ இந்த தகவலை யார் கொடுத்துருப்பா? ஒன்று அங்கே இருக்கக்கூடிய உளவாளி எடுத்து கொடுத்துருப்பான், அல்லது ட்ரோனை அனுப்பி திசை திருப்பி உளவாளி வழியாக இவங்க பெற்றிருப்பாங்க. ஸோ அதே போல் ஸ்பை ஹிஸ்புல்லாக்குள்ளேயும் இருக்கலாம், ஹமாஸ்குள்ளேயும் இருக்கலாம், பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய இராணுவத்துக்குள்ளேயும் இது போன்ற ஸ்பைகள் இருக்க தான் செய்வாங்க. ஸோ அதை வந்து நம்ம பெருசாக மிகைப்படுத்த முடியாது. இங்கே ஹிஸ்புல்லா குறையாயிருச்சு, சரியாக கவனம் செலுத்தலை அப்படிங்கிற மாதிரி குறை சொல்ல முடியாது. ஸ்பைகள் என்பது இருந்து கொண்டு தான் இருப்பார்கள்னு பார்க்க முடியுது. ஆனால் இங்கே வெகுஜன மக்கள் இறப்பார்கள் அப்படிங்கிற மக்களுடைய கண்ணோட்டத்தோட நம்ம எப்படி இதை பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, அந்த மக்களுடைய மன உறுதியை மட்டும்தான் பார்க்கணும். இங்கே ஒரே ஒரு விஷயந்தான், நான் வாழணும் இல்லை சாகணும். நான் எதிர்த்து எதிர்த்து நின்னேன்னா நான் இப்போ வீழ்வேன், ஆனால் எனக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறைகள் நிமிர்ந்து நிற்பார்கள். இல்லாட்டி அவன்கிட்ட கோழையை அடிமையாக இருக்கணும். எதை நான் சாய்ஸ் பண்ண போகிறேன்? அப்போ நிச்சயமாக நான் சிங்கம் போல ஒரு நாளாச்சு இருந்து நான் எதிர்த்து வீழ்வேன் தவிர நான் அவன்கிட்ட அடிமையாக இருக்க மாட்டேன் அப்படிங்கிறதான் லெபனான் மற்றும் ஹிஸ்புல்லாவுடைய, ஹமாஸுடைய, மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய போராளி குழுக்களுடைய விடுதலை பெற வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய மக்களுடைய கோரிக்கையாக காணப்படுது. இதை எப்படி நம்ம கொச்சைப்படுத்த முடியும்? அவர்கள் மனதார அந்த தியாகத்தை செய்கிறாங்கல்ல, அந்த தியாகத்தை ஒரு நாள் நம்மளால் செய்ய முடியுமா? நமக்கு அப்படி ஒரு சூழல் வந்து நாம் அப்படி ஒரு தியாகத்தை செய்ய முன் வருவோமா? இப்படிப்பட்ட சூழல் சுகபோகமான வாழ்க்கையில் நம்மளால் ஒரு இன்ச்சு கூட அவங்களுடைய நம்பிக்கைக்கு ஈடாக முடியாது. ஸோ அந்த நம்பிக்கைக்குள்ளே இரையச்சம் இருக்குது, இறைவனுடைய கிஃப்ட் எனக்கு கிடைக்கும், நான் மரணித்தால் எனக்கு சோனம் கிடைக்குங்கிற நம்பிக்கை தனிப்பட்ட முறையில் இருக்குது. அதை தாண்டி ஒரு நிலத்திற்காகவும் தனது பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்காகவும் பெறக்கூடிய விடுதலைக்காக அவருடைய உயிர் தியாகங்கள் செய்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அது உலகத்தின் பார்வையில் என்னடா மக்களை அடிச்சுக்கிறான், ரெண்டு பேரும் நாடுகளும் சண்டை போட்டுக்கிறாங்க, இதெல்லாம் தேவையா, அமைதியாக போகலான்னு ஒரு மேம்போக்காக பேசிட்டு போகலாம். ஆனால் 70 வருட காலம் இந்த நிலத்திற்காக போராட்டங்கள் லட்சக்கணக்கான உயிர் தியாகங்கள் வழியாக நீங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான் எதர்ச்சியாக நம்மளால் இங்கே பார்க்க முடியும். இதற்கு எடுத்துக்காட்டா நேற்றைய தினம் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மேலே நடத்தின தாக்குதலில் லெபனானுக்குள்ளே இருந்து செயல்பட்ட சில ஹிஸ்புல்லாவுடைய வீரர்களுடைய செயல்களை நம்மளால் அங்கே பார்க்க முடிஞ்சிச்சு. அதில் எவ்வளோ பெரிய ஒரு காட்சியை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சுன்னா, அங்கு இரண்டு துருப்புக்கள், அந்த இடத்துடைய பேர் வந்து ஷக்ரா. இந்த சக்ரா என்று சொல்லக்கூடிய லெபனான் இருக்கக்கூடிய அந்த இடத்துல இஸ்ரேல் இருக்கக்கூடிய IDF தீவிரவாதிகளுக்கு எதிராக போர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு 20 ஹிஸ்புல்லா போராளிகள் போர் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அதில் 2 நபர்கள் வான்வெளி தாக்குதல் மூலமாக உடல் சிதறி சின்னாபின்னமாக அங்கங்கே கிடக்குறாங்க. துண்டு துண்டா, கால் தனியாக, கை தனியாக, கண்ணு தனியான்னு சொல்லிட்டு உடல்லாம் துண்டு துண்டாக பாகங்களாக கிடைக்குது. அந்த பாகங்கள் எல்லாத்தையும் திரட்டி கொண்டு இரண்டு நபர்கள் இறந்திருக்கிறாங்க, 2 சுகதாக்கள் இறந்திருக்கிறாங்க. அந்த போருடைய சூழல்ல கவர்ல எடுத்து போட்டு கொண்டு வந்து அந்த பின்னாடி ஃபுல்லாக துப்பாக்கி சூடு நடந்துட்டு இருக்குது. ஒரு நபர் சண்டையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் சில நபர்கள், மீதம் இருக்கக்கூடிய நபர்களில் ஒரு 7லிருந்து 8 நபர்கள் ஒன்றாக நின்று அந்த பொட்டலங்களை, அந்த ஜனாசா உடல்களை முன்னாடி வச்சு அவர்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்தி, கஃன் தஃபன் போட முடியாது, ஆனால் ஜனாசா தொழுகை நடத்தி அந்த உடலை நல்லடக்கம் செய்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய சூழல். அந்த போருடைய சூழல்லையும் இந்த மார்க்க கடமையை நிறைவேற்றுகிறார்கள். அடுத்த கட்ட சண்டையை நோக்கி நகர்கிறார்கள் அப்படின்னா அவங்களுடைய மன உறுதி எந்த அளவு இருக்கும், அவர்கள் மறுமையின் மீதும் நாளை கிடைக்கக்கூடிய சுவனத்தின் மீதும் எந்த அளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த செயலின் வழியாக நம்மளால பார்க்க முடியுது. இதெல்லாம் பார்த்தா 1400 வருஷத்துக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலங்களில் உஹது போர், பத்ரு போர், ஹந்தக் போர், அகல் போர் போன்ற போர்களில் நம்ம படித்த சம்பவங்களாக இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு களத்தில் நேரடியாக பார்க்க முடியுது. காரணம், அந்த காலம் தொட்டு இன்னை வரைக்கும் அவருடைய அந்த மண்ணுடைய ரத்தத்துடைய வீரம், அந்த மண்ணுடைய உண்மையான மன உறுதி, ஈமான் இன்னைக்கு எதிர்ச்சியாக இந்த நூற்றாண்டுல நம்மளால பார்க்க முடியுது. அந்த அளவு அவங்களுடைய தியாகங்கள் காணப்படுது. அப்ப நிச்சயமாக இதை கொச்சையாக நம்ம பேசக்கூடாது. உலக மக்கள் அப்படி பேசினால் கூட அவர்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து துருக்கியுடைய தலைவர் எர்துகான் இன்னைக்கு ஒரு விஷயத்த ஹிட்லருக்கு ஒப்பிட்டு நெத்தன்யாகுவை கடுமையாக சாடி இருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, 70 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஹிட்லர் ரொம்ப ஆட்டம் போட்டுட்டு இருந்தான், ஆனா அவனுக்கும் ஒரு முடிவு இருந்துச்சு. அதே போல இந்த நெத்தன்யாவுக்கும் எல்லா நாடுகளும், மனிதநேயத்தை விரும்பக்கூடிய எல்லா நாடுகளும் ஒன்று சேர்ந்து இவனுக்கு, இந்த நெத்தன்யாவுக்கு ஒரு முடிவு கட்டும் அப்படிங்கிற ஒரு காட்டமான பதிவை இன்னைக்கு துருக்கியுடைய தலைவர் எர்துகான் முன் வச்சிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியும். இறுதியாக இன்றைய காலையில ஈரானுடைய சுப்ரீம் தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனி சரியா 10:15 மணிக்கு மிகப்பெரிய ஒரு உரை நிகழ்த்தி இருக்கிறாரு. அதோடைய மொழியாக்கங்கள் இன்னும் வரல. அது ஹீப்ரு மொழியிலேயும் பல்வேறு அரபு மொழியிலையும் தான் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ அதில் பல விஷயங்கள் பேசியிருக்கிறாரு. குறிப்பாக இந்த ஹிஸ்புல்லாவோட இணைவதற்கான வாய்ப்புகள் எந்த அளவு இருக்கு, இஸ்ரேலை நீ எப்படியெல்லாம் வீழ்த்தக்கூடிய நிலைப்பாடு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையும், இஸ்மாயில் ஹனியாவுடைய அந்த மரணத்திற்கு ரிவெஞ்ச் நாங்கள் எப்போ எடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு நிலையும் அதில் பேசியிருக்கிறார் அப்படிங்கிற அண்மை செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. முழுமையான அந்த மொழிபெயர்ப்பை கேட்டுட்டு ஈரானுடைய தலைவர் சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனி என்ன பேசியிருக்கிறார் அப்படிங்கிற முழுமையான விஷயங்களை அடுத்த காணொலியில இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.